Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது மாதமான ஆடி மாதத்துடைய கடைசி 31ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா, ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை, ஆடியுடைய 5ஆம் வெள்ளிக்கிழமை நாளைய வெள்ளிக்கிழமை. 5வது வெள்ளிக்கிழமை நாளை நாள் ஒரு ஸ்பெஷல் சிறப்பான ஒரு நாளாக வந்திருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வரலட்சுமி நோம்பானது வந்திருக்கு. நாளைய வரலட்சுமி நோன்பு வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில முக்கியமான விஷயங்கள் வந்து நாம் செய்தாகணும். வரலட்சுமி நோன்புங்கிறது ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பெண்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெருவிழா. இருக்கக்கூடிய விரதங்கள்லேயே மிகவும் உயர்வான விரதமாக கருதப்படுவது இந்த வரலட்சுமி நோன்பு தான். வரலட்சுமி நோன்புக்கு அவ்வளோ ஒரு சக்தியும் அவ்வளோ ஒரு சிறப்பும் இருக்குது. பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய வரத்தை பெறுவது இந்த வரலட்சுமி நோம்புல தான் என்று சொல்லப்படுது. வரலட்சுமி நோம்புங்கிறது ஒவ்வொருவருமே அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு நாள், ஒவ்வொரு பெண்களுமே அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு நாள். இந்த வரலட்சுமி நோன்பு இந்த டைம் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில சேர்ந்து வருவது ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுது. இந்த வரலட்சுமி நோன்பு அனுஷ்டிப்பவர்கள் வெள்ளிக்கிழமையில வாங்க வேண்டிய முக்கிய பொருட்கள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் இந்த நாளில் வாங்கினா செல்வம் மென்மேலும் பெருகும் உங்களுக்கு. ஸோ என்ன பொருள் வாங்கணும், அதை வாங்கி என்ன மாதிரி நாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருட்கள் பற்றி தெரிஞ்சு இந்த பொருட்களை மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. வாங்க இப்போ என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது எந்த பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வரலட்சுமி நோன்பு அனுஷ்டிப்பவர்கள் பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே முந்தைய நாட்களிலே வாங்கி வைத்து விடுவீங்க. ஆனால் பூஜை அன்று வெள்ளிக்கிழமையில இந்த சில பொருட்களை வாங்குறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் அளப்பாரியாக இருக்குது. அதனால தான் நீங்கள் என்ன பொருள் வாங்கினாலும் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு இந்த பொருட்களை வாங்கணுங்கிறத இந்த வீடியோவில் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அதே போல் நீங்கள் வரலட்சுமி நோன்பு அனுஷ்டிக்காதவர்களாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மங்கள பொருட்களை வரலட்சுமி நோன்பு அன்று நாளை நாள் வாங்குங்க. இதனால் அளப்பரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில வாங்க வேண்டிய இந்த மங்கள பொருட்களை வரலட்சுமி நோன்பு அன்று வாங்கி வைத்து கொண்டால் செல்வமானது மென்மேலும் பெருகும் என்பது ஐதீகம். எனவே பூஜைக்குரிய எல்லா பொருட்களையுமே முந்தைய நாட்களில் நீங்கள் வாங்கி வைத்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் மட்டும் நாளை நாள் வாங்கி வந்து வைங்க. அது என்னென்ன பொருட்கள் என்பதை தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறீங்க. நீங்கள் வரலட்சுமி நோன்பு அனுஷ்டிச்சாலும் அனுஷ்டிக்காமல் இருந்தாலும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லக்கூடிய இந்த மங்கள பொருட்களை வரலட்சுமி நோன்பு அன்று வாங்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூஜைக்குரிய மங்கள பொருட்கள் நிறைய தேவைப்படும் என்பதால் அதனை முன்கூட்டியே வாங்கி வைத்து கொள்வதில் தவறில்லை. ஆனால் நாளை நாள் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இந்த சில பொருட்களை உங்கள் தேவைக்கு 1-2 வாங்கி வைத்து பூஜையில் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதில் முதலாவதாக இருப்பது அரிசி. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி பூஜை செய்யும் பொழுது வீட்டில் அரிசி வாங்குவது சிறப்பு. பூஜைக்கு நாளை நாள் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சரிசி நாம் வாங்க வேண்டும். ஏன்னா பூஜைக்கு பச்சரிசி பயன்படுத்த வேண்டும். பூஜையில் இருக்கக்கூடிய அரிசியை கலசத்தோடு பூஜை முடிந்ததும் நீங்கள் வாங்கி அந்த அரிசி பானையில் இறக்கி வைக்க வேண்டும். மகாலட்சுமி அன்னபூரணியுடன் இணையும் பொழுது தானத்திற்கும் சரி தானியத்திற்கும் சரி என்றென்று குறைவில்லாத வரம் நமக்கு கிடைக்கும். எனவே அரிசி பானையில் கலசத்தை இறக்கி வைத்த பின்னர் கலசத்தை கலைப்பாங்க. கலசத்திற்கு தண்ணீர் ஊற்றி வைப்பாங்க. அதில் தங்கம், வெள்ளி, நவரத்னம் ஆகிய பொருட்களை போடுவது வழக்கம். உங்களிடம் இருக்கக்கூடிய சிறிய மோதிரமோ மூக்குத்தியோ எதுவாக இருந்தாலும் மகாலட்சுமி பூஜையின் பொழுது அதனை நன்கு கழுவி சுத்தம் செய்து கலசத்தில் போட்டுக்கொள்ளுங்க. கலசத்தில் இந்த மாதிரி தங்கம் வைக்கிறது மகாலட்சுமியை வர வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அதனால் கலசத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தங்கம் போட்டுக்கொள்ளுங்க. அதே போல் நாளை நாள் பூஜைக்கு பயன்படக்கூடிய இந்த பச்சரிசியை 1 கிலோவாவது வாங்கி நீங்கள் பயன்படுத்த வேண்டியது அவசியம். நான் சொன்னது போல் அரிசியை நாளை நாள் வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைத்திருங்க. அப்புறம் நாளை நாள் தாம்பலம் கொடுக்கறது வழக்கமாக வைத்திருப்பீங்க. அப்படி தாம்பலம் கொடுக்கும் பொழுது குண்டு மஞ்சள் கொடுப்பது மிகவும் நல்லது. எனவே மஞ்சள் தூளை வாங்கி கொடுக்காம குண்டு மஞ்சளை கொடுங்க. நாளை நாள் அடுத்ததாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்களில் குங்குமம், சந்தனம் மற்றும் மஞ்சள் கயிறு சொல்லப்பட்டிருக்கு. இது நாளை நாள் வாங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப மங்களகரமான விஷயமாக கருதப்படுது. அதனால் இந்த மங்களகரமான பொருட்களை நாளை நாள் வாங்குங்க. 1-2 வாங்கி உங்களுடைய பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் பச்சை கற்பூரம் பணத்தை இருக்கக்கூடிய அற்புத ஆற்றல் படைத்தது. எனவே பச்சை கற்பூரத்தை நாளை நாள் வாங்கி வைங்க. பூஜை முடிந்ததும் அவற்றை துண்டுகளாக்கி நீங்கள் படம் வைக்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வைங்க. இதனால் செல்வமானது மென்மேலும் பெருகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இப்போ நான் சொன்ன எல்லாமே நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய விஷயம். அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பொருட்களை எல்லாமே வந்து வாங்குங்க. ஸோ நாளை நாள் இந்த மாதிரியான பொருட்களை தவிர்த்து வேறு என்னெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு வாங்குறது நாளை நாள் ரொம்ப சிறப்பு. அதே போல் பெரிய நெல்லி வாங்குறது ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டிலுமே மகாலட்சுமி பூரணமாக வாசம் செய்கிறாங்க. அதனால் நாளை நாள் இந்த ரெண்டில் எது உங்களுக்கு கிடைச்சாலும் வாங்கிருங்க. ரெண்டுமே கிடைச்சாலும் நாளை நாள் வாங்குங்க. அப்புறம் குபேரனுக்கு துன்பம் வரும் பொழுது நெல்லி மரத்தை வளர்க்க சொல்லியிருக்காங்க அந்த மகாலட்சுமி. அப்படி சொன்னதை கேட்டு குபேரர் அந்த மரத்தை வளர்த்து இழந்த நாடு நகரத்தை எல்லாம் திரும்ப பெற்று கொடுத்துருக்குறாங்க அந்த மகாலட்சுமி தாயார். அதனால் நாம் நெல்லி இதை வந்து நாளை நாள் வாங்கிறது ரொம்ப சிறப்பு. நெல்லி மரத்தை நாளை நாள் வாங்கி வளர்க்க ஆரம்பிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெல்லிக்காய், கல்லுப்பு ஆகியவற்றை வாங்குங்க. முடிஞ்சால் மரத்தை வாங்கி நட்டு வளர்க்க பாருங்கள். தாம்பலம் கொடுக்க ரவிக்கு துணி வாங்கும் பொழுது மஞ்சள் துணி ஒன்றையும் வாங்கணும். நாளை நாள் வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி நோன்பு நாளில் மஞ்சள் துணி வாங்கி அம்மனுக்கோ அல்லது பூஜை அறைக்கோ பயன்படுத்தி கொள்வது மிகவும் விசேஷம். ஸோ நாளை நாள் கண்டிப்பாக மஞ்சள் துணியை வாங்கி பயன்படுத்துங்க. அதே போல் புதிதாக சங்கு வைத்து வழிபட நினைப்பவர்கள் வரலட்சுமி நோன்பன்று சங்கு வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய தொடங்கலாம். சங்கு வழிபாடு முறையாக செய்வது வேண்டும். உங்களால் முறையான பூஜைகள் அனுஷ்டிக்க முடியும் என்றால் நோன்பு நாளில் நாளை நாள் சங்கு வாங்கி வைத்து வழிபாடுகளை துவங்குங்க. மேலும் தாம்பூலம் வைத்து கொடுக்கும் பொழுது சிறிய கண்ணாடி ஒன்றை அதில் வைத்து கொடுக்கறது மிகவும் சிறப்பு. இந்த கண்ணாடியும் நீங்கள் நாளை நாளில் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. எனவே இப்போ நான் சொன்ன மேற்கூறிய இந்த பொருட்களை எல்லாம் வெள்ளிக்கிழமையில் நாளை நாள் வரலட்சுமி நோம்பில் காலையில் வாங்கி வைத்து பூஜைகளை துவங்குங்க, ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரலட்சுமி நோம்பில் வாங்க வேண்டிய மங்களமான பொருட்கள். நிறைய பேர் இந்த வரலட்சுமி நோம்புங்கிறது ஒரு சாதாரண நாள் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். உண்மையாலுமே இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. அந்த மகாலட்சுமி தாயாரே இந்த விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நோன்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களாக பிறந்த ஒவ்வொருவருமே அனுஷ்டிக்க வேண்டும். ஆண்கள் தீர்க்க ஆயுசோடு இருந்தாதான் பெண்கள் நல்லா தீர்க்க சுமங்கலியாக இருக்க முடியும். அதனால் தீர்க்காயுசுகளாக ஆண்கள் இருக்கிறதுக்கு இந்த நோன்பு பெண்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த நோன்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த நோன்பு இருக்கிறது ரொம்ப ஈஸி தான். இந்த நோம்பான நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மங்கள பொருட்கள் எல்லாமே வாங்குங்க. குண்டு மஞ்சள், நெல்லிக்காய், கல்லுப்பு, அதுக்கப்புறம் கண்ணாடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடிய பச்சரிசி.
இது எல்லாமே நாளை நாள் வாங்கி பயன்பெறுங்க. இதெல்லாம் வாங்கினாவே வரலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்கு வந்ததாக ஐதீகம். ஸோ நம்பிக்கையோடு இதை வந்து நாளை நாள் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்தது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நோம்பான நாளை நாள் இந்த பொருட்கள் வாங்குறத பற்றி தெரிஞ்சு வரலட்சுமி நோன்பு இல்லாமல் இருந்தாலும் இந்த பொருட்கள் வாங்கி வரலட்சுமி தாயாரை வழிபாடு செய்த புண்ணியத்தை வந்து பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயினும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.